Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் மகளிர் உரிமை தொகை சம்பந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அதாவது புதிய பயனாளர் சேர்ப்பு பற்றி ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. அந்த தகவலை பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா kalaignar urimaithogai திட்டம் கடந்த செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி தொடங்கப்பட்ட நிலையில், ஸோ இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா தகுதியான பெண்களுக்கு, அதாவது மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை அவங்கவுங்க வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. ஸோ கடந்த டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் பயனாளிகள் வந்து சேர்க்கப்பட்டனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே திட்டத்தின் மூலம் மறுவாழ்வு முகாம்களில் உள்ள பெண்களுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் kalaignar urimaithogai திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ள நிலையில் பெண்கள் பலரும் முக்கியமான கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளனர். அதன்படி இனிமேல் உரிமைத்தொகை பதினைந்தாம் தேதிக்கு பதிலாக ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள் கொடுக்க வேண்டும் என்றும், அப்பொழுதுதான் மாத செலவை சமாளிக்க முடியும் என்றும், பெரும்பாலும் வீட்டு வாடகை தொடங்கி பல பில்கள் வரை முதல் வாரம் கொடுக்கப்பட வேண்டும், இந்த செலவை சமாளிக்க இது உதவிகரமாக இருக்கும் என்றும், இதனால் kalaignar urimaithogai திட்டத்தில் பணம் வழங்கும் தேதி மாற்றப்பட வேண்டும் என்று பெண்கள் பலரும் கோரிக்கை வைக்க தொடங்கியுள்ளனர். இன்னொரு பக்கம் லோக்சபா தேர்தலை முன்னிட்டு மகளிர் உரிமைத் தொகையை உயர்த்த ஆளும் திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது ஆயிரத்திற்கு பதிலாக ரூ ஆயிரத்தி ஐநூறு கொடுக்க திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே மறுவாழ்வு முகாம்களில் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், ஏனைய நபர்களுக்கு ஆயிரம் ரூபாயும், குழந்தைகளுக்கு எழுநூத்தி ஐம்பதும் மாதம் மாதம் வழங்கப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லாஸ்ட் டைமே பார்த்தீங்க அப்படின்னா செக் பண்ணுறப்ப தரவுகள் கிடைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்தது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுதி இருந்துமே அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி காரணங்கள்லாம் இருக்கிற சில விண்ணப்பதாரர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே எடுத்துகிட்டு ஸோ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய திமுகவினர்கிட்ட அந்த ஃபார்மு எல்லாமே கொடுத்து மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் கொண்டு போய் அவங்க திமுகவினர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாக உயர்த்த திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.